PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் சத்யராஜ் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்தும் நானும் சினிமா துறையில் ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா நடிக்க வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, விஜயகாந்துக்கு பொறுத்த வரைக்கும் அந்த வைதேகி காத்திருந்தால் ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டைலே ஒரு மாதிரி இருக்கும். ஒரு மனிதனுக்கு தேவை என்பது உடை அலங்காரம், அந்த ஹேர் ஸ்டைலு எல்லாமே மனிதனுக்கு ஒரு முக்கியம். எதுக்கு நான் சொல்கிறோம்னா, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ இருந்தே முடி ஹேர் ஸ்டைலு கொஞ்சம் இருந்தது. அதுக்கு பிறகு போயிடுச்சு. அதுக்கு பிறகு இத்தனை ஆண்டுகளை 40 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா தலையில் விக்கி வச்சு தான் நான் ஓட்டிக்கிட்டு அலையிறேன். ஆனால் விஜயகாந்த் சார் எடுத்துக்கோங்க, அந்த வைதேகி காத்திருந்தாலில் ஒரு ஹேர் ஸ்டைலு, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஸ்டைலு, அதுக்கு அடுத்து ஒரு ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். விஜயகாந்த் சாருக்கு அந்த ஹேர் ஸ்டைல் மாற்ற மாற்ற அந்த படம், அந்த ஸ்டைலு, அந்த தோரணை எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு இதில் இருப்பார் கேப்டன் விஜயகாந்த். அந்த அழகு நம்மளை காட்டுறது நம்ம ஹேர் ஸ்டைல் தானே நம்மளை அழகாக காட்டுறது. அப்படி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அப்போ இருந்த ஒரு ஸ்டைல், அதுக்கடுத்து ஒரு ஸ்டைலு மாறி மாறி இருக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்களே அவரோட ஃபோட்டோ எடுத்து ரசித்து பாருங்கள், அப்படி ஒரு அற்புதமாக இருக்கும் என்று நடிகர் சத்யராஜ் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கூறியுள்ளார். ஒரு மனிதனுக்கு தேவை அழகு முக்கியம் இல்லை, அந்த ஹேர் ஸ்டைலு அதுக்கேற்ற மாதிரி மாற்றுறது அப்படி இருக்கிறது தான். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அதெல்லாம் எல்லாம் போயிடும். ஆனால் 40 ஆண்டுகளாக தலையில் விக்கி ஒட்டுமுடியை வச்சு ஓட்டுற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். அது ஹீரோவாக வில்லனாகவும் நடித்தது திரைத்துறையில் எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்குது. என் நண்பன் விஜயோடு நான் பயணித்ததும் மிக சிறப்பாக இருக்குது. ஏன்னா அவரை மாதிரி யாரும் இருக்க முடியாது. என் நண்பன்னா விஜய் தான் அப்படின்னு சொல்லி அற்புதமாக கேப்டன்.